வானத்துல அதிசயங்கள் பல இருக்கு. அதுல ஒண்ணுதான் இந்த வால் நட்சத்திரம். வால் நட்சத்திரம்னா என்ன, அது எப்படி உருவாச்சு, அத பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். வானத்துல அப்பப்ப தோன்றி பார்க்கிறவங்கள வியப்பூட்டுற ஒண்ணு இந்த வால் நட்சத்திரம். இந்த வால் நட்சத்திரங்கள் பல பெயர்ல அழைக்கப்படுது. வால் நட்சத்திரங்கள் இல்ல வால் வெள்ளி இந்த மாதிரி எல்லாம் அழைக்கப்படுது. இது அளவுல சிறிய விண்பொருள். வால் நட்சத்திரங்கள் ரெண்டு பகுதிகளால ஆனது. வெளிப்புறத்துல தூசி நிறைந்த பனி படர்ந்த ஒரு படலம், நடுவுல கடின பாறையால கோர் இல்ல நியூக்ளியஸ் அப்படின்னு வகைப்படுத்தப்பட்டிருக்கு. வால் நட்சத்திரங்கள் அப்படிங்கறதும் சூரிய குடும்பத்தை சேர்ந்தது அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவா இது ஒரு அழுக்கான பனிக்கட்டி பந்து அப்படின்னு அழைக்கப்படுது. சூரிய குடும்பத்தோட வெளிப்பரப்புல உள்ள ஊட் மேகத்துல இருந்து உருவானதுதான் இந்த வால்வெள்ளி. மெலிதான தெளிவில்லாத ஒரு தற்காலிக வளிமண்டலத்தை வால் நட்சத்திரங்கள் கொண்டிருக்கு. சில சமயம் அந்த பகுதியில வளிமண்டலம் அப்படியே நீண்டு வாலா மாறி இருக்கும். இந்த தற்காலிக வளிமண்டலம் மற்றும் வால் சூரியனோட கதிர்வீச்சும் சூரிய காற்றும் அதன் மேல படுவதால தோன்றுவதா ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. வால் நட்சத்திரத்துல உள்ள பனிக்கட்டி உருகி அதனால நீரும் தேவையற்ற எரிந்த புகையும் பின்னால தள்ளப்படுவதாலதான் வால் நீண்டுகிட்டே போறதுக்கு காரணம் அப்படின்னு அறியப்பட்டிருக்கு. சூரிய குடும்பத்துல வால் நட்சத்திரங்கள் புளூட்டோ கோள்களையும் தாண்டி போகுது. வால் நட்சத்திரங்கள் பண்டைய காலத்துல இருந்ததாக ஆராய்ச்சிகள் சொல்லுது. இது பெரும்பாலும் சூரியனுக்கு எதிர் திசையில தான் காணப்படுது. வால் நட்சத்திரங்கள் சூரியனை அணுகும் போது மட்டுமே வால் உருவாகுது. ஒரு வால் நட்சத்திரம் ஒவ்வொரு முறையும் சூரியனுக்கு பக்கத்துல வரும்போது அதனோட எடையில பாதியை இழக்குது.